மக்களே, இப்போ தான் எங்கள் ஸ்கூலுக்கு போகிற வழியில நிறைய இலந்த பழம் இருக்கும், கொடுக்காப்புளி இருக்கும்னு பேசிகிட்டே வந்தோம். பாருங்கள், வந்தோடனே போகிற வழியிலேயே ஒரு மரத்தில் காய்ச்சி பழுத்து கிடக்குது. என் தம்பி இப்போ தான் சொல்லிட்டு இருந்தான், இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா, ஆனால் என்னால் வாழ முடியல, எல்லாம் சென்னையில் கொண்டு படிக்க வச்சுட்டாங்க, எங்கள் அப்பா இங்கே விட மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டான். பாருங்கள், இப்போ தம்பி ரொம்ப சந்தோஷமாக பாருங்கள் இலந்த பழம் பறக்கிட்டு இருக்கிறான். இலந்த பழம் எனக்கு வேணும்னே அப்படின்னா சரி வாடான்னு வண்டி நிப்பாட்டி பறக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், என்ன போக போக நிறைய கொல்லம்பழம் எல்லாமே உண்டு. நிறைய மரம்லாம் தீ பிடிச்சிட்டு, ஏன்னா இந்த லைன் போஸ்ட் லைன் கிடக்கிறதுனால அந்த பவருக்கு தீ பிடிச்சி நிறைய மரம் எரிஞ்சிடுச்சு. பாருங்கள், ரொம்ப நாள் கழித்து இந்த பழத்தெல்லாம் பார்க்குறேன் நான். எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மற்றபடி ரொம்ப மிஸ் பண்ணுறேன் என் கூட படித்த அன்மினத்து பக்கத்து ஊர் பசங்க, அன்மி நகரத்து பசங்க, எங்கள் ஊர் பசங்க எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்ணுறேன். பாருங்கள், ஜாலியாக பறக்கிட்டு இருக்கிறான். <laughs> ஒரு கை நிறைய பறக்கிட்டேன் இவ்வளோ நேரத்துக்குள்ள. பாருங்கள், இலந்த பழம். யாருக்கெல்லாம் இலந்த பழம் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. எங்கள் தம்பி சிரிப்பை பார்த்தீங்களா? சிரிப்புக்கே பல கோடி ரூபா கொடுக்கலாம். ஓகே மக்களே, thank you.